அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தினம் ஒரு VIP தொகுதி வீதம் தமிழகத்தினுடைய முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின் அவர்களின் சொந்த தொகுதியான கொளத்தூர் தொகுதி, தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் சொந்த தொகுதியான எடப்பாடி தொகுதியை பார்த்தோம். தற்பொழுது தமிழகத்தில் 3 முறை முதலமைச்சராகவும் நீண்ட காலம் நிதி அமைச்சராகவும் ஒரு முறை துணை முதலமைச்சராகவும் இருந்த ஓ. பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற போடிநாயக்கனூர் தொகுதியை இந்த வாரம் VIP தொகுதியாக காணலாம். ஓ. பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவினுடைய பொருளாளராக நீண்ட காலம் பணியாற்றியவர். இதேபோன்று நிதி அமைச்சராக 11 நிதி பட்ஜெட்களை தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்துள்ளார். ஓ. பன்னீர்செல்வம் தமிழகத்தினுடைய தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக வலம் வந்தார். 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், அதிமுகவினுடைய எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருந்தவர், அதிமுகவினுடைய அவை முன்னவராக இருந்தவர் என பல்வேறு அடையாளங்களை கொண்டவர் ஓ. பன்னீர்செல்வம். இவர் அதிமுகவின் தீவிர விசுவாசியாக இருந்தார். mgr காலத்திலேயே அதிமுகவில் இணைந்த இவர் 1996இலிருந்து 2000 ஆண்டு வரையிலும் பெரியகுளம் பேரூராட்சியினுடைய பேரூராட்சி மன்ற தலைவராக பணியாற்றி வந்தார். இதன் பின்பு சசிகலா மற்றும் டிடிவி தினகரனின் நட்பு கிடைத்ததால் இவர் சட்டப்பேரவை தேர்தலுக்கு போட்டியிட்டார். முதல் முறையாக 2001ஆம் ஆண்டு பெரியகுளம் தொகுதியில் அதிமுகவின் சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அப்பொழுது இவர் 54.28% மிகப்பெரிய வாக்கு வங்கியையும் பெற்றிருந்தார். இதனைத் தொடர்ந்து இரண்டாவது முறையும் பெரியகுளம் தொகுதியில் போட்டியிட்ட இவர் 49.78% வாக்குகளோடு வெற்றி பெற்றார். பெரியகுளம் தொகுதி தனித்தொகுதியாக மாற்றப்பட்ட பின்பு போடிநாயக்கனூர் தொகுதிக்கு சென்ற இவர் 2011ஆம் ஆண்டு போடிநாயக்கனூரில் முதல் முறையாக போட்டியிட்டு சுமார் 56.69% மிகப்பெரிய வெற்றியை குவித்தார். போடிநாயக்கனூர் தொகுதி செல்வி ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்ட தொகுதி. செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவிற்குள் நுழைந்தவுடன் ஜே அணி, ஜா அணி என இரண்டாக பிரிந்தது. அப்பொழுது ஜே அணியின் சார்பில் செல்வி ஜெயலலிதா 1989ஆம் ஆண்டு போடிநாயக்கனூரில் போட்டியிட்டு மகத்தான வெற்றி பெற்றார். இப்படி ஸ்டார் அந்தஸ்து கொண்ட தொகுதியாக இருந்த போடிநாயக்கனூர் தொகுதியில் ஓ. பன்னீர்செல்வம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். இந்த முறைதான் அவருக்கு முதலமைச்சராகும் வாய்ப்பு கிடைத்தது. 2016-17 காலகட்டத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஊழல் குற்றச்சாட்டின் காரணமாக பதவி விலக நேர்ந்தபோது அப்பொழுது போடிநாயக்கனூரிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் ஓ. பன்னீர்செல்வம் அவர்கள் முதலமைச்சராக்கப்பட்டார். அதன் பின்பு செல்வி ஜெயலலிதா அவர்கள் வெளியே வந்தவுடன் முதலமைச்சர் பொறுப்பை துறந்தார். அதிமுகவினுடைய தீவிர விசுவாசியும் இவர் மட்டுமே. யாருமே உயர் பொறுப்பிலிருந்து மீண்டும் அந்த பொறுப்பை இழக்க தயாராக இருக்க மாட்டார்கள். ஆனால் ops போன்ற ஒரு உத்தமமான தலைவரை நான் பார்க்கவே இல்லை.
ops போன்ற தொண்டன் கிடைத்ததற்கு நான் மிகப்பெரிய பாக்கியம் செய்துள்ளேன் என செல்வி ஜெயலலிதாவால் புகழப்பட்டவர். அதன் பின்பு 2016ஆம் ஆண்டு போடிநாயக்கனூர் தொகுதியிலேயே போட்டியிட்ட ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் 99,531 வாக்குகளை 49.86% பெற்று வெற்றி பெற்றார். இதேபோன்று போடிநாயக்கனூரில் போட்டியிட்ட இவர் 1,00,050 வாக்குகளை 46.58% பெற்று வெற்றி பெற்றிருந்தார். போடிநாயக்கனூரில் இவரை எதிர்த்து திமுகவின் சார்பில் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார். இவர் 89,029 வாக்குகளை 41.45% பெற்று தோல்வி அடைந்திருந்தார். தங்க தமிழ்ச்செல்வனும் ஓ பன்னீர்செல்வம் இருவரும் ஒரே கட்சியைச் சார்ந்தவர்கள், அதிமுகவை சார்ந்தவர்கள். தங்க தமிழ்ச்செல்வனுக்கும் ஓ பன்னீர்செல்வனுக்கும் இடையே மிகப்பெரிய மோதல் போக்கு இருந்து வந்தது. இதனால் ஓ பன்னீர்செல்வத்தை எதிர்த்து தேனியில் அவரால் அரசியல் செய்ய முடியவில்லை. ஏனெனில் ஓ பன்னீர்செல்வம் 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர் என பல்வேறு பொறுப்புகளில் இருந்த அவரால் மாவட்ட செயலாளரான தங்க தமிழ்ச்செல்வனால் எதுவும் செய்ய முடியவில்லை. எனவேதான் செல்வி ஜெயலலிதா இறந்த பின்பு சசிகலா அணியை ஆதரித்து தங்க தமிழ்ச்செல்வன் அதிமுகவிலிருந்து வெளியேறி பின்பு திமுகவில் இணைந்தார். திமுகவில் இணைந்த இவர் ஓபிஎஸ்க்கு எதிராக களமிறக்கப்பட்டார். இருப்பினும் ops அவர்கள் போராடித்தான் இவரை வெற்றி பெற்றிருந்தார்.
போடிநாயக்கனூர் சட்டமன்ற தொகுதியில் 2016ஆம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி மொத்த வாக்காளர்களாக 2,77,964 பேரும், பெண் வாக்காளர்கள் 1,41,893 பேரும், ஆண் வாக்காளர்கள் 1,36,050 பேரும், மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 21 பேரும் உள்ளார்கள். போடிநாயக்கனூர் தொகுதியை பொறுத்தவரையிலும் முக்குலத்தோர் கணிசமாக செறிந்து வாழ்கிறார்கள். சுமார் 26% மக்கள் முக்குலத்தோர் இங்கு வசித்து வருகிறார்கள். இவர்களே வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாகவும் இருக்கிறார்கள். இவர்களை தொடர்ந்து பட்டியலின மக்கள் 24%, செட்டியார், ஒகாலிகா கவுடாக்கள், பிள்ளைகள், நாயுடுகளும் கணிசமாக வாழ்ந்து வருகிறார்கள். இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பது முக்குலத்தோர் மற்றும் பட்டியலின மக்களே ஆவார்கள். இந்துக்கள் இங்கு கணிசமாக வசித்து வருகிறார்கள். இவர்களை தொடர்ந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்துவர்களும் வசித்து வருகிறார்கள்.
தற்போதைய சூழ்நிலைப்படி போடிநாயக்கனூர் தொகுதியில் ஓபிஎஸ்க்கு செல்வாக்கு இருக்கிறது என்றாலும் கூட அது இரட்டை இலைக்காக உள்ள செல்வாக்கு என்றே கூறப்பட்டு வருகிறது. அது மட்டும் இல்லாமல் தேனி ஓபிஎஸ்ஸினுடைய சொந்த மாவட்டம். மீண்டும் அவர் அதிமுகவில் இணைவார் என்று பல்வேறு நபர்களினுடைய கருத்துக்களாக இருந்து வருகிறது. தேனி மாவட்டத்தின் ஆண்டிப்பட்டி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் mgr. இதேபோன்று போடிநாயக்கனூரில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர் செல்வி ஜெயலலிதா. இப்படி தேனி மாவட்டம் என்பது அதிமுகவிற்கு மிக நெருக்கமான மாவட்டமாக இருந்து வருகிறது. இரட்டை இலை சின்னம் அவர்களுக்கு பரிச்சயமான சின்னமாகவும் இருந்து வருகிறது. ops வெற்றி பெறுவதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருந்து வருகிறது. அதே சமயத்தில் தற்பொழுது ops அதிமுகவிலிருந்து விலக்கப்பட்டுள்ளார். மிக விரைவில் அதிமுகவில் இணைத்துக் கொள்ளப்படுவார்கள் என்ற ஒரு செய்தி வந்தாலும் கூட இதுவரையிலும் அது நடைபெறவில்லை.
வரும் 6ஆம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வரவுள்ளார். அப்பொழுது பிரதமர் மோடியை OPS, Edappadi Palaniswami போன்றவர்கள் சந்தித்து பேச உள்ளதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. OPS அதிமுகவில் இணைந்தால் அவருக்கு கூடுதல் பலமாக இருக்கும். இவர் மீண்டும் போடிநாயக்கனூரில் தான் போட்டியிடுவார். அவ்வாறு போட்டியிட்டால் எளிதாக வெற்றி பெறலாம். அதே சமயத்தில் இரட்டை இலை சின்னம் இல்லாமல் OPS போடிநாயக்கனூரில் போட்டியிட்டால் அவருக்கு வெற்றி என்பது மிக கடினமாக இருக்கும். போராடிதான் வெற்றி பெற வேண்டும். ஏனெனில் ஒருவேளை அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் போடிநாயக்கனூர் தொகுதியில் வேறு யாராவது நிறுத்தப்பட்டால் அதிமுகவினுடைய வாக்குகள் பிரியும். இதேபோன்று திமுகவும் இங்கு பலமாக உள்ளது. எனவே OPS அவர்கள் வெற்றி பெறுவதற்கு கடினமாக மாறிவிடும். வரும் காலம்தான் இதற்கெல்லாம் பதில் கூற வேண்டும். நன்றி.